ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆகாஷ் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க, ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. அனுவும் அபியும் ரொம்ப பதறி போய் கிளம்புறாங்க. பார்த்தீங்கன்னா கிளம்ப போகிற நேரத்துக்கு கரெக்டாக முரளி என்ட்ரி ஆயிடுறாரு. எங்கே போகிறீங்க அபி அப்படின்னு கேட்குறாங்க. இவர்கிட்ட சொல்லலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு உண்மையை சொல்லிடுறாங்க. பெத்த தாய் தகப்பன்ட்ட கூட நீங்கள் போங்க, நாங்கள் இந்த மாதிரி கோயிலுக்கு போகிறோம், அங்கே போகிறோம் இங்கே போகிறோன்னு சொல்லி மழுப்பிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவங்க அம்மா அப்பாவும் போயிடுறாங்க, வேலைக்கு போகிறாங்க, அவங்க கடைக்கு போயிடுறாங்க. பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் அம்மா வர்றதுக்குள்ளே அத்தை கோயிலுக்கு போயிடுச்சு, அவங்க வர்றதுக்குள்ளே வாங்க நம்ம ரெண்டு பேரும் போய் ஆஸ்பத்திரியில் போய் குட்டி பாசை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனால் இந்த முரளி பையட்டை மட்டும் உண்மையை கக்கிடுறாங்க. இதுவே சும்மா இருக்குமா முரளி? பயங்கர காண்டாகிறாரு. என்ன பண்ணலாம், இதுகளை எப்படியா தடுக்கணுமே அப்படின்னுட்டு, நீங்கள் முரளி சார் நீங்கள் இருங்க, நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வர்றோம் அப்படிங்கிறாங்க. இருங்க ஒரு நிமிஷம் அபி அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க இவ்வளோ சொல்கிறேன் கேட்க மாட்டேங்கிறீங்களே, அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், நீங்கள் போகலாமா அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக குழப்பி விட்டுறாங்க. உடனே அபி அனு, ஆமாம் நீங்கள் சொல்கிறதும் சரிதான் அப்படிங்கிறாங்க. சும்மாவே அந்த வீட்டில் அவ்வளோ காட்டு காட்டினாங்க, இப்போ இப்பெல்லாம் போகலாமா, நீங்கள் தான் காரணம்னு சொல்லிடுவாங்க அப்படிங்கிறாரு முரளி. அப்படியே அபியும் சரி நீங்கள் சொல்கிறது நாங்கள் போகலை சார் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கா நம்ம வீட்டுக்குள்ளே போயிடுவோம் அப்படின்னு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. உடனே முரளியும் நல்ல வேலைடா, நல்லா பிளான் பண்ணி இதுகளை தடுத்துட்ட, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் அவள் அனு மனசில் ஆகாஷ் வந்துட்டான்னா அபியும் சப்போர்ட் பண்ணுறாளே, கண்டிப்பாக அப்புறம் சேர்த்து வச்சிருவாளே, நம்ம கதி கந்தல் தான், அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், அபியை மறந்துட்டு போய் நடுக்கடலில் போய் தற்கொலை பண்ணிட்டு சாக வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறாங்களா. போய் தொலைடா அப்படிங்கிற மாதிரி தான் வருது. என்னமோ சொந்த பொண்டாட்டியை விட்டுட்டு சொந்த பொண்டாட்டியை சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, நம்ம சித்திக்கு நம்ம மாமனாருக்கும் மாமியாருக்கும் சொல்லி கொடுத்துட வேண்டியதான், பிறந்த நாளுக்கு ஃபோன் பண்ணி பேசுங்கன்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆகாஷ் அம்மாவுக்கு முரளி ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க ஃபோன் எடுக்கிறாங்க. என்னப்பா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேசிட்டு, ஆகாஷ்க்கு நீங்கள் விஷ் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க அம்மா, இல்லைப்பா இன்னும் அவன் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறான், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வீடியோ கால் பண்ணுங்க சர்ப்ரைஸா அப்படிங்கிறாங்க. ஆகாஷ் எடுக்கலைன்னா ராகவுக்கு அடிங்க அப்படின்னு சொல்லி நல்லா குழப்பி விடுறாங்க. அதே மாதிரி கால் பண்ணுறாங்க. அங்கே அப்படியே அங்கே ஆகாஷ் ராகவும் ஏற்கனவே குழம்பி போயிருக்காங்க. அது என்ன குழப்பம் அப்படின்னா, ஏன்பா நீ உன்னோட காதல் ஒருத்து தானா, அனு வந்து உண்மையிலே உன்னை லவ் பண்ணுறாளா? இல்லை ராகவா உண்மையிலே என்ன லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்களா. உடனே இல்லைப்பா நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்துட்ருக்குற, ஆனால் இங்கே வந்து பார்க்க கூட இல்லை, அவங்க ரொம்ப தான் இதாக இருக்காங்க அப்படின்னு சொன்னா, இல்லை இல்லை நான் எத்தனை ஜென்மம் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி என் அனு வந்து எனக்காக இருப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படி இப்படி சரிடா எப்படியோ போ அப்படிங்கிறாங்க. ரொம்ப ராகவ் நன்றி ராகவ், நீ மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறாரு. உனக்கு இன்னமாடா நம்புற அப்படின்னு ஆகாசை பார்த்து கேட்குறாங்க. நான் நம்புவேன் தான் அப்படின்னு சொல்கிறாங்களா. ராகவ் இருந்துட்டு, நீ எதுவும் நினைக்கிறியா ராகவ், அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு உன்னை வர வைக்கிறேனே அப்படின்னுட்டு அப்படிங்கிறாங்க. உடனே ராகவ், நான் உன் மேலே உன் காதல் மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிருக்கும்டா, நான் மதுவை மட்டும் லவ் பண்ணாமல் இருந்திருந்தா, ஆனால் நான் ஒன்று லவ்வில் ஃபெயிலியர்னா எப்படின்னு எனக்கு தெரியும் ஃபீலிங்கு, அதனால நான் உனக்காக சப்போர்ட்டாக இருப்பேங்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே சோகமாக இருக்காங்க. ராகவ் போனதுக்கப்புறம் ஆகாஷ் சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க, நான் உனக்கு ஏதோ சொல்லிட்டேன் ராகவ், ஆனால் என் மனசுக்குள்ள 1000 கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருக்குது, அனு என்னை ஏற்றுக்காமலே போயிடுவாங்களான்ட்டு, நான் கண்ணு முடிச்சோன்னே முதல்ல தேடின முகம் என் அனு முகம்தான், ஆனால் அவள் வரலையே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, எடுக்க முடியாமல் தவிக்கிறாங்க. ராகவுக்கு அடிக்கிறாங்க மறுபடியும், என்னடா மாற்றி மாற்றி அடிக்கிறாங்களே, நம்ம எடுக்கலைன்னா டவுட்டாக போயிருமே அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. அடுத்து மறுபடியும் வீடியோ கால் அடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட் ஹாலில் உட்காந்துருக்க மாதிரி ரெண்டு பேரும் நேராக உட்காந்துருக்காங்க. ஒரு ரெண்டு பேனாவும் ரெண்டு பாட்டில் தண்ணி பாட்டில் இருக்குது, சேரை போட்டிருக்கு, டேபிள் இருக்குது. பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க, ஹாப்பி பர்த்டே சொல்கிறாங்க. பார்த்துக்கங்கப்பா, ஏன்டா உன் முகம் வாடி போய் இருக்குது, டல்லாக இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே அம்மா இல்லை பெத்த தாய் கண்டுபிடிச்சிருது ஆகாஷ் முகம் வாடி இருக்கிறத. உடனே ஆகாஷ் இல்லைம்மா அலைச்சல்மா வேலைம்மா, சரிப்பா உங்கள் வேலையை பாருங்கன்னு அப்பாவும் அம்மாவும் விஷ் பண்ணுறாங்க. ராகவட்டையும் பேசிட்டு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்பாடா அப்படின்னு மூச்சு விடுறாங்க. பக்கத்தில் அந்த நர்ஸ் இருக்குது. சரிங்க சார், உங்களோட உயிருக்கு இப்படி இருக்கீங்க, உங்கள் காதலுக்காகத்தான் நான் உதவி பண்ணேன், இது வந்து டாக்டர்லாம் மீட்டிங் போடுற இடம், நீங்கள் தயவு செஞ்சு வாரீங்களா உங்கள் வார்டுக்கு அப்படின்னு கூப்பிட்றாங்க. அந்த நர்ஸு ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்குது. சரிம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லி வந்துடுறாங்க அவங்க வார்டுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா அனு ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்கங்க. ஆகாசை நினச்சி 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 ரொம்பவே அழுகுறாங்க. அபி நினைக்கிறாங்க, நீ இவ்வளோ பாசத்தை வச்சுட்டு லவ்வை வச்சுட்டு ஏக்கா நீ வெளியில் சொல்ல மாட்டேங்கிற அப்படிங்கிறாங்க. அதோட முடிச்சிருக்காங்க. நாளைன்னு பார்த்தீங்கன்னா அந்த வழக்கம் போல் அவன் வந்து பாண்டியன் வந்து கேஸ் போடுறாங்க. அவங்க இடத்துல நீங்கள் ஜவுளி கடை வச்சுருக்கீங்க, அதனால நாங்கள் மூடுறோம், அது என்னைக்கு கேஸ் தீர்ப்பு வருதோ அப்போ வந்து நீங்கள் கடையை போடுங்கிறாங்க. உடனே அபி அப்பாவை நெஞ்சை பிடிச்சிட்டு விழுந்துடுறாங்க, சரிஞ்சிடுறாங்க. இமயமே சரிஞ்ச மாதிரி விழுகிறாங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே ஹார்ட் அட்டாக் வந்துடுது. அப்பான்னு அலறாங்க, துடிக்கிறாங்க. ராக வந்து அள்ளி அப்படியே காருக்குள்ளே போட்டுட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.